ஏ சீனியர்.
ஆ சொல்லு Juniors.
நல்ல மரியாதை.
உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்.
என்ன சொல்றீங்க?
உங்களோட ஃபேனு என் கூட தான் இருக்காங்களா?
அப்படியா? என்னோட ஃபேனா?
அவங்க பாட்டு பாடுறதுக்கு வரல, உங்களை பாட்டுக்கு உங்களை பார்க்கறது தான் வந்திருக்காங்களா?
ஆ
இவங்களை பார்க்கறதுன்னா தாம்பரத்துக்கிட்ட போனால் பார்த்துருக்கலாம், எதுக்கு இங்கே வரணும் கஷ்டப்பட்ட?
ப்ளீஸ் அவங்கள ஃபுல் அவங்களுக்கு ஒரு டைட் ஹக்கி கொடுத்து அவங்கள அமுச்சு விடு ப்ளீஸ்.
இல்லை, உங்களை பார்க்கறதுக்கு தான்.
ஆ வாங்க ஃபேன் ப்ளீஸ் வாங்க.
பாத்தியா போமா அவன்.
Welcome. கோயம்புத்தூர்ல இருந்து ஆதனா ஸ்ரீக்காக ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து welcome பண்ணிடலாம் மக்களே. சூப்பர் சிங்கருக்கு முதல் முறையா வந்து பாட்டு பாடுறதை தாண்டி நம்ம ரெண்டு பேரை பார்க்கணுன்றதுக்காக ஒரு பாப்பா வந்திருக்குன்னா எல்லாருக்கும் ஒரு மாதிரி பர்னிங்கா இருக்கு.
What a contestant miracle.
அது விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். மாக்கு பிரி ஃபேன்ஸ்னா சாதாரண ஆள் கிடையாது அப்படின்றத இன்னைக்கு நம்ம ப்ரூவ் பண்றோம். ஓகே, ஆத்னாக்காக ஒரு பலத்த கைத்தட்டல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென்.
ம்ஹும். ம், ம், ம். கண்கள் ஏதோ தேட களவாட நெஞ்சம் தானே பாட பறந்தோட அடி ஒவ்வொரு பொழுதும் மன அப்படி நான் ரசிச்சேன். உயிர் கொல்லது ஓ நினப்பு கண்மணியே. ஓ ஒரு ஆயிரம் வானவில்ல ஓம் பூவிழி காட்டுதடி, அத சட்டன நீ மறைச்சா நான் என்ன செய்வேன் புள்ள. கண்கள் ஏதோ தேட களவாட நெஞ்சம் தானே பாட பறந்தோட. விளையாட்டு பேச்சில வெச ஊசி ஏத்துற நிலேசா பார்க்க மின்னல் கொட்டிடுதே. ஓடி பாஞ்சவோ முகம் மனசோட மோதுதே. நீ பேசும் பேச்சு ஐயோ அள்ளிடுதே. என்னென்னவோ உன்கிட்ட சொல்லவும் தோணுதடா, காதல் வந்தே சட்டுன்னு சல்லட போடுதடா. நானு நெஞ்சில உன்னோட வாசம் என்ன ஏதேதோ பண்ணுதடி. தாங்காத சந்தோஷம் நான் என்ன செய்வேன் புள்ள, கண்கள் ஏதோ தேட தளவாட நெஞ்சந்தானே பாட பறந்தோட. அக்கா, நான் சின்ன வயசுலேருந்தே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்ருக்கேன்க்கா.
ஆ
அச்சோ,
சின்ன வயசுல இருந்தேவா? ஆ ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், பார்த்துருப்பேன், கண்டிப்பாக பார்த்துருப்பேன்.
அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
ஆமாம்.
அதனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கிஃப்ட்டு மட்டும் ஒன்று இருக்கு.
கிஃப்ட் ஃபார் அஸ்
இப்பெல்லாம் அழுவாத, கொடுக்குறதையும் கொடுக்காம போயிட போகுது.
ப்ளீஸ் பா, எழுதுருவாமா எழுதுருவா.
எது கொடுத்தாலும் வாங்கிக்குவோமா, நீ போய் எத்தனாமா குடுமா குடுமா.
நாங்களே கிஃப்ட் கொடுங்கன்னு கேட்கல, அந்த பொண்ணா ஃபீல் பண்ணிருக்கு. Thanks Kanna. Thank you Adna, so thoughtful, thank you. இது நாங்கள் வந்து எங்களோட ஸ்பெஷல் மூமெண்ட் ஆஃப் the சீசனாக நாங்கள் இதை வந்து ட்ரெஷர் பண்ணிக்கிறோம். ஓகே, thank you.
தேங்க்யூக்கா.